அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Welcome to SK Real Estate. வாங்க, இன்னைக்கு நாம வீடியோல குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்துள்ள ஒரு அழகான புதிய வீட்டை பத்தி பார்க்கலாங்க. இந்த புதிய வீடு எங்கு அமைஞ்சிருக்குதுன்னா, கோவை பட்டணத்துல பேருந்து வசதியுடன் கூடிய சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில் பள்ளி மற்றும் திருமண மண்டபம் அருகில் இந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்ல இருந்து ஜஸ்ட் 400 மீட்டர் தூரத்துல 1.5 Cent இடத்துல 1 Cent அளவில் இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. 1/2 Cent காலி இடம் இருக்குதுங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்து வாசல் வச்சு இந்த வீட்டை கட்டியிருக்கிறாங்க. வாங்க, வீட்டை பற்றின முழுமையான விவரங்களை பார்க்கலாம். முன்னாடி பாருங்க, ஃப்ரண்ட் எலிவேஷன் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. உள்ள வந்தோம்னா Portico 10க்கு 6ங்கிற அளவில் இருக்குதுங்க. வெளியில சோற்றுக்கெல்லாம் வால் டைல்ஸ் ஒட்டி ரொம்ப அழகா வேலை செஞ்சிருக்கிறாங்க. படிக்கட்டுக்கு கிரானைட் ஒட்டி நீட்டாக பண்ணியிருக்காங்க. உள்ள கதவு ரொம்ப அழகாகவும் தரமானதாகவும் இருக்குதுங்க. இது ஹாலுங்க. ஹாலோட அளவு 10க்கு 10. கீழே டைல்ஸ்லாம் நல்லா ஒட்டி காற்றோட்டமாக இருக்கிறதுக்கு ஜன்னல் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலுக்கு அடுத்து கிச்சனுங்க. கிச்சனோட அளவு 10க்கு 8. கிச்சன் டேபிள் டாப் கிரானைட் ஒட்டி சிங்க்கும் டேப்பும் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க. கிச்சனுக்கு உள்ளேயே பொருள்கள் எல்லாம் வைக்கிறதுக்கு செல்ஃபும் இருக்குதுங்க. இந்த வீட்டை பற்றிய விவரங்கள் அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். கிச்சனுக்கும் ஹாலுக்கும் இடையில மேலே பார்த்தீங்கன்னா நல்லா எல்லா பொருளும் வைக்கிற மாதிரி இடம் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க பாருங்க. அடுத்து Attached Bathroom உடன் கூடிய பெட்ரூமுங்க. பெட்ரூமோட அளவு 10க்கு 10ங்க. பெட்ரூம்லையும் பொருள்கள் வைக்கிறதுக்கு லாஃப்ட் இருக்குதுங்க. ஹாலை ஒட்டிய பாத்ரூமுங்க. பாத்ரூமோட அளவு 5க்கு 5. பாத்ரூம் சுவற்றில் ஃபுல்லாக டைல்ஸுக ஒட்டி டாய்லெட் பார்த்தீங்கன்னா இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துக்கிறாங்க.
போர்ட்டிகோலையே முன்னாடி 4000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட வாட்டர் சம்பு இருக்குதுங்க. வாங்க மேலே First Floor போய் பார்க்கலாம். மேலே நல்லா காலி இடம் இருக்குதுங்க. இந்த இடத்த நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். மேலையும் நல்லா எலிவேஷன் பண்ணியிருக்கிறாங்க. வாடகை கொடுக்குற பணத்தில் இந்த வீட்டை விலைக்கு வாங்கி நாம் மாதம் மாதம் பேங்க் லோன் அடைச்சிக்கலாங்க. வாங்க ரெண்டாவது பெட்ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த பெட்ரூமோட அளவு 23க்கு 8ங்க. இந்த பெட்ரூம்லையும் லாக் அமைச்சு கொடுத்து பொருள் வைக்கிறதுக்கு நல்லா சௌகரியமாக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா 2 ஜன்னல்கள் வச்சு நல்லா காற்றோட்டமாக இருக்கிறதுக்கான வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்குறாங்க. மேலே பாத்ரூம் வெளியே அமைச்சிருக்காங்க. பாத்ரூமோட அளவு 6க்கு 4ங்க. உள்ள நீட்டாக டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி வேலையை செஞ்சு கொடுத்துருவாங்க. வாங்க டெரஸ் போய் பார்க்கலாம். பாருங்க, சுற்றிலும் குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. மேலே வந்து 1000 லிட்டர் வாட்டர் டேங்க்கு வச்சு கொடுத்துருவாங்க. வீடும் 1/2 Cent காலி இடமும் சேர்த்து மொத்தம் 720 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 1/2 Cent காலி இடத்துல காரு, டூ வீலர் எல்லாம் நிறுத்திக்கலாங்க. ரெண்டு பக்கமும் 30 அடி தார் ரோடு அமைய பெற்ற இது கார்னர் சைட்டில் அமைஞ்ச வீடுங்க. வீடும் காலி இடமும் சேர்த்து மொத்தமாக சொல்கிற விலை 32 லட்சம் மட்டும்தாங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்ற விவரங்களை நேரில் வந்து பேசிக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் மற்றும் ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.